ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகத்தில் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய 13வது நட்சத்திரம் இயக்கும் போது அதுக்கான சித்தரை வழிபடும் போது உங்களுக்கு நன்மை செய்வார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இப்போ அபிஜித் நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்குது, 27, 28வது நட்சத்திரம் ஒன்று உண்டு. அதை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பயன்படுத்தக்கூடாதுன்றதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயமா இருக்குது. பொதுவாகவே சித்தர்களை யார் வேணாலும் வழிபடலாம், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. உங்களுக்கான சித்தர் யாரும் கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தில். நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான ஒரு விஷயத்தை அந்த மகான் உங்களுக்கு உதவி செய்வது தான் விஷயம். அதனால் நீங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தெளிவாக இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுட்டு உங்களுக்கான சித்தர் யார், மகான் யாருன்னு சொல்லிட்டு அவரை அந்த குறிப்பிட்ட நாளை சென்று வழங்கும் போது உங்களுக்கான மேம்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையில் ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாமே அந்த சித்தரும் மகானும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள். இறைவனுக்கு நிகரானவர்கள், இறைவனை உணர்ந்தவர்கள், இறைவனை நேரில் சந்தித்தவர்கள், பேசுபவர்கள். குறிப்பாக அவங்கள பௌர்ணமி நாளில் வழிபடுறது சிறப்பான விஷயம். இந்த வழிபாட்டில் முதல் சித்தராக வரக்கூடியவர் சிவபெருமான். எந்த சித்தருக்குமே உண்மையான பிறகு கிடையாது.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுல நம்ம யாரை பார்க்க போறோம்னா, பாலாறு வேலாயுதம் சுவாமி கிட்ட சித்தர்களை பத்தின சிறப்பான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சித்தர்களை பத்தி உங்ககிட்ட ஒரு தெளிவான விஷயங்களை கேட்கலாம் தான் வந்திருக்கோம். siddhar valipadu அப்படின்னா என்னையா?
இல்லை, சித்தர்கள் தெளிவான விஷயன்றது நம்ம எதை சொல்கிறதுன்னா அவங்கள பற்றி பேசுறது மிகப்பெரிய விஷயம். அது ஒரு பெரிய பாக்கியம். இறைவனுக்கு நிகரானவர்கள், இறைவனை உணர்ந்தவர்கள், இறைவனை நேரில் சந்தித்தவர்கள், பேசுபவர்கள், நமக்காகவே மக்களுக்காகவே வாழ்ந்து இன்றளவும் அரூபமாக இருக்கக்கூடியவர்கள் தான் சித்தர்கள், மகான்கள், யோகிகள். இவங்க எல்லாருமே மக்களுடைய வாழ்வியலில் எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வரும், எதெல்லாம் நடக்கும், நடக்கப் போகிறது, அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு பாரம்பரியமாக நம்ம கலாச்சார விஷயத்தில் சித்தர்களுடைய பின்னி பிணைந்த விஷயந்தான் நம்ம சித்தர் வழிபாட்டு முறை. நம்ம மக்களோட கலந்த விஷயந்தான். பொதுவாகவே நம்ம குலதெய்வ விஷயத்தை ரொம்ப முக்கியத்துவம் பற்றி பேசுவோம். பல பதிவுகளில் குலதெய்வ சம்பந்தமான விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறோம். நமக்கு முக்கியமான வழிபாட்டு முறையில் முதல் வழிபாடு முறை, பிரதான வழிபாடு முறை குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள். அதே முன்னோர்கள் தான் சித்தர்கள், மகான்கள், இன்றளவும் அரூபமாக வாழக்கூடியவர்கள். அப்போ அந்த இப்போ வரைக்கும் வாழ்ந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட கலந்துருக்கிற சித்தர்கள் எல்லாருக்கும் பயன்படுவாங்களான்னா எல்லாருக்கும் பயன்படக்கூடிய விஷயம்தான். இதில் நம்ம ஜாதக ரீதியாக அந்த விஷயத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சோம்னா பொதுவாகவே சித்தர்களை யார் வேணால் வழிபடலாம், அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. குறிப்பாக அவங்கள பௌர்ணமி நாளில் வழிபடுறது சிறப்பான விஷயம். பொதுவாகவே பௌர்ணமி என்று சித்தர்களை வழிபாடு செய்வது எல்லாருக்கும் பொதுவான விஷயம், அதில் மாற்று கருத்து கிடையாது. jeevasamathi அடைந்த சித்தர்கள், வாழ்ந்து மறைந்ததுக்கு முன்னோர்கள், இவங்க எல்லாருமே பௌர்ணமி நாளில் வழிபடுவது எப்பவுமே நம்மளுக்கு நன்மை தரும். இப்போ நம்ம ஜாதக ரீதியாக அதை கொண்டு போய் பார்க்கணும்னு சொல்லும்போது நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து சித்தர்கள் எண்ணற்ற சித்தர்கள் இருக்காங்க. 108 18ன்னு இல்லை, எக்கச்சக்கமான சித்தர்கள் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய இருக்காங்க, தெரியாதவங்க இருக்குங்க, அருவமாக இருக்கிறாங்க, பல பேர்கள் கொண்டு இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இறைவனோடு கலந்த ஒரு விஷயம் சித்தர்கள், மகான்கள். அப்போது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கான சித்தர் யாரும் கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தில்.
ஸோ ஜாதகத்தை வச்சு, நம்ம ஜாதகத்தை வச்சு
ஜாதகத்தை சுய ஜாதகத்தை வச்சு நமக்கான சித்தர் பெருமான் யார்? பொதுவாக எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு இந்த நட்சத்திரத்தை இருந்தால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த சித்தர் யாரோ அவரை வணங்குங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு வகை. இந்த அஸ்வினி அப்பா, அந்த அஸ்வினியில் எந்த சித்தர் மகான் பிறந்திருக்காரோ அந்த சித்தரை வழிபடும் போது உங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் தான் அவர் கனெக்ட் ஆவார் அப்படின்னு வணங்குகிறது ஒரு முறை. அதை தாண்டி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வரக்கூடிய 13வது நட்சத்திரம் எதுவோ அதுக்கான சித்தரை வணங்கணும். இது ஒரு கணக்கீடு முறை இருக்குது.
எப்படி நம்ம பிறப்பு ஜாதகத்துல இருக்க 16 நட்சத்திரம், சரி 13வது நட்சத்திரம்.
13வது நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து வரக்கூடிய 13வது நட்சத்திரத்துக்கான சித்தர்கள் ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. இப்போ நம்ம உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லேயே போடுங்க. மக்களே சுயமாக பார்த்துக்கிட்டோம், நம்மளை நாடி வரணும்னு அவசியம் இல்லை. இது சித்தர்கள் இலவசமாக கொடுத்த விஷயம் தான், அதை மறைக்கக்கூடிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் மக்களுக்கு இது எளிமையாக கொடுப்போம். அது பல பேரும் இப்போ குறிப்பிட்டிருக்கேன். அப்போது அது ரொம்ப எளிமையாக இருக்கும். என்ன நடக்கும் அந்த 13வது நட்சத்திர ஆக்டிவேஷன் பண்ணும்போது அப்படின்னு சொல்லும்போது,
அதே குறிப்பா 13வது நட்சத்திரம்.
இப்போ நம்மளுடைய 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சில குறிப்பிட்ட அமைப்புகள் உண்டு.
ம்
கல்வி சார்ந்த விஷயம், பொருளாதார சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம் உண்டு. இந்த 13வது நட்சத்திரன்றது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சிக்கான நட்சத்திரம். இப்போ 10வது நட்சத்திரம்னா கர்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குது, குணாதிசயம் உண்டு. அப்போ இந்த 13வது நட்சத்திரம் என்ன பண்ணும் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, அந்த நட்சத்திர புள்ளியை ஆக்டிவேஷன் பண்ணும்போது அதுக்கான சித்தர்களை மகான்கள் வழிபடும் போது நீங்கள் மேம்பட்ட விஷயம். இப்போ ஒருத்தர் ப்ரமோஷன் கேட்குறாருன்னா அது அடுத்த கட்டம், நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான ஒரு விஷயத்தை அந்த மகான் உங்களுக்கு உதவி செய்வது தான் விஷயம். அது எந்த நிலையாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒருத்தர் வேலை தேடுறாரு, இப்போ அவர் இந்த மகானை வழிபடும் போது அவருக்கான வேலை வாய்ப்பு கிடைக்குமா?
சரி.
கிடைக்கும். திருமணமா? கிடைக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு மனிதன் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான விஷயத்துக்கு இந்த சித்தர் மகானை வழிபடும் போது அவங்களுக்கு அந்த இலக்கை அடையத்துக்கான எல்லா வழிகாட்டுதலையும் அந்த மகான் தருவார். இது நியதி. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சுய ஜாதகத்தில் தன்னுடைய பிறந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய 13வது நட்சத்திரம் இயக்கும் போது அதுக்கான சித்தரை வழிபடும் போது உங்களுக்கு நன்மை செய்வார்
ஸோ அதில் தெளிவாக தெரியுமா? இப்போ வந்து சில பேர் jeevasamathi அடைஞ்சிருப்பாங்க, சில பேர் வந்து அவங்க உருவத்தை வச்சு வழிபடுவாங்க, ஒரு விளக்கை மட்டும் வச்சுமே வழிபடுவாங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்ம இதை வெளிப்படையாக தான் கொடுக்க போகிறோம். ஐயா இந்த சித்தர், ஐயா இந்த சித்தர், இந்த நட்சத்திரத்துக்கு 13 நட்சத்திரம் இது, இதுக்கான சித்தர் இதுன்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுக்க போகிறோம்.
சரி சரி.
நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, மக்கள் பயனடையட்டும். அந்த இடத்துல போயிட்டு இவர் பார்க்கணும். என்ன விஷயம்னா, 1000 தான் இருந்தாலும் நீங்கள் அந்த ஜீவ சமாதிக்கு கண்டிப்பாக அவசியம் நேரில் போகணும். இப்போ வெளிநாட்டுல நம்ம உண்மையிலே புகைப்படத்தை கொடுத்துட்றோம். ஐயா இவர் தான் பார்த்துங்க, நீங்கள் புகைப்படத்தை வச்சு வணங்கினுவாங்க.
ஸோ புகைப்படம் வச்சு வணங்கலாம்
தாராளமாக இல்லை, வெளிநாட்டில் இருக்கும்போது வர முடியாது, டக்குன்னு வர முடியாது.
கண்டிப்பா.
அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அவசியம் அந்த ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடும் போது உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற விஷயத்தை அவர் செய்வார். இங்கே முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு விஷயம் உண்டு. இப்போ ஜென்ம நட்சத்திரம்னா அது நல்லதும் கெட்டதும் சேர்ந்து செய்யும். ரெண்டாவது நட்சத்திரம்னா தனம், குடும்ப வாக்குஸ்தானத்தை இயக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இப்படி ஒவ்வொருத்துக்கும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த 13வது நட்சத்திரம் இயக்கும் போது உங்களுடைய சித்தருடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்குமானா நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. நிச்சயமாக நடந்தே தீரும்.
கண்டிப்பா இப்பதான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் புரியுது, சித்தர்களுக்கும் நம்மளுக்கு ஜாதகத்துல இருக்க நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொன்னது மூலமா தெரியும்.
எல்லா விஷயத்துலையுமே இங்கே பிரபஞ்சத்தோட சந்தர்ப்பம் எல்லாமே உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகம் என்பது ஒரு கண்ணாடி. இப்போ இது தாண்டி, இந்த ஜாதகத்தை தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கா பிரபஞ்சத்தெலாம் இருக்கிறது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நமக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை எல்லாத்தையுமே ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சிக்க முடியுமானா நிச்சயமாக முடியும். உங்களுக்கான இஷ்ட தெய்வம் எது, உபாசனை தெய்வம் எது, நீங்கள் எந்த சக்கர வழிபாடை மேற்கொண்டால் உங்களுக்கு யோகமான விஷயம் நடக்கும், எந்த குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கினா யோகமான விஷயம் நடக்கும், எந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போனால் உங்களுக்கு யோகமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பகுத்து பார்க்கணும். இங்கே மக்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய அடிப்படை விஷயத்தை தான் நிறைய பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு விரைவில் எப்போ திருமணமாகும், இல்லைன்னா ஒரு வீடு கட்டணும், இல்லை இந்த மாதிரி சொத்து பிரச்சனை இருக்குது, இப்படி கேட்குற ஒரு அதிகமான மக்கள் தான் பெரும்பான்மை மக்கள். நம்ம திரும்பவும் மக்களுக்கு சொல்கிறோம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டு கூடுதலாக இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்காங்க. ஐயா, உங்களுக்கான பிரதான தெய்வம் எது?
ம்.
நான் லைஃப்பில் எந்த தெய்வத்தை வழிபடும் போது எனக்கான பல விஷயங்கள் புலப்படும், அது எல்லாமே ஜாதகத்தில் தெளிவாக இருக்குமா?
அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
மக்கள் கேட்கணும்னு சொல்ல வரேன். நான் இப்போ மக்களுக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, நீங்கள் எந்த ஜோதிடராக இருந்தாலும் ஜோதிடத்தை பார்த்துட்டு உங்கள் அடிப்படையான கேள்விகள்லாம் கேட்டுட்டு இது போன்ற விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்காங்க.
ஆ.
ஐயா, எனக்கு யோகமான கிரகம் யார்? நான் பிறந்துட்டேன், எனக்கு உண்மையிலே உதவி செய்யக்கூடிய கடைசி வரைக்கும் என்னை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கும்ல, அது யார் தெரிஞ்சுக்காங்க. இல்லை எனக்கு பிரச்சனை தரக்கூடிய என்றைக்குமே லைஃப்பில் என்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகாத ஒரு கிரகம்னு ஒன்று இருக்கும். கிரகத்துக்கு நல்லது கெட்டது தெரியாது. நம்முடைய கர்மாவுடைய அடிப்படையில் தான் கிரகம் செயல்படும். நாம் செய்தியோட வினையின் அடிப்படையில் தான் கிரகத்தினுடைய வேலையை செய்யும். அதனால் நீங்கள் பிரித்து பார்த்தது புத்திசாலித்தனம். அப்போ நான் எனக்கு வந்து ஐயா நான் வந்து பாலபிஷேகம் பண்ணால் நல்லா இருக்குமா, நான் வந்து ஒரு யாகம் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னா அது ஜாதகத்தில் இடமுண்டான உண்டு. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ நீர் ராசி சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் உண்மையிலே பொதுவான விஷயம், நீர் ராசியா அப்போ என்ன பண்ணணும், அவங்க அபிஷேக பொருட்களை அபிஷேகம் பண்ணும்போது தான் அவங்களுக்கான தன்மை கிடைக்குமானா கிடைக்கும். சரி, அவங்க எந்த சக்கரத்தை வச்சு வழிபட்டால் நன்மை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம், எந்த சித்தரை வழிபட்டால் நன்மை கிடைக்கும், எந்த தெய்வத்தை, இப்படி எல்லாமே உங்களுக்குன்னு பிரத்யேகமாக நீங்கள் பிறக்கும் போது ஏதப்படுற விஷயம்தான். நீங்கள் எப்போ பிறந்தீங்களோ அந்த மண்ணுக்கு வந்துட்டீங்களோ அப்போவே எல்லாமே தீர்மானிக்கப்பட்ட விஷயம்தான். இங்கே ஒரு சில விஷயத்த மாற்றவே முடியாது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க பரிகாரம் பண்ணால் எல்லாம் மாறிடுமான்னு. 100% பரிகாரம் பண்ணால் எதுவும் மாற போகிறதில்ல. ஆனால் அந்த தாக்கத்தை குறைக்க முடியும், நீங்கள் வாழ முடியும். வாழ்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதல ஒரு மழைக்கு குடை போல siddhargal என்ன பண்ணிக்கிறாங்க, எளிமையான முறையில் ஐயா எந்த பிரச்சனையா, அப்போ இது இந்த குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபடுங்க, இந்த குறிப்பிட்ட யாகத்தை பண்ணுங்க, குறிப்பிட்ட பூஜை பண்ணுங்க, எதுவுமே பண்ணலாம், மனதளவில் அந்த இறைவனை நினைச்சு வணங்குங்க, ஒரே ஒரு அகல விளக்கு போடுங்க, ஒரு சின்ன அகலவிளக்கு போடுங்க போதும். அது மூலியமா இறைவன் உங்களுக்கு அருட்பார்வை கொடுப்பாருன்னா கொடுப்பார் அப்படின்னு எல்லா விஷயமே ஜாதகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தெளிவாக பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்குமானா கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் நீங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தெளிவாக இது போன்ற விஷயங்களை தெரிஞ்சுட்டு உங்களுக்கான சித்தர் யார், மகான் யாருன்னு சொல்லிட்டு அவரை அந்த குறிப்பிட்ட நாளை சென்று வணங்கும் போது உங்களுக்கான மேம்பட்ட விஷயங்கள், வாழ்க்கையில் ஒரு சில அமானுஷ்ய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாமே அந்த சித்தரும் மகானும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள்.
கண்டிப்பா. இப்ப நீங்க சித்தர்களை பத்தி சொன்னனால நான் கேட்கிறேன். இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவர் என்னோட இஷ்டமான சித்தர், நான் இவரை வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அங்க போய் வழிபடுவாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா?
பண்ணலாங்க. இது சித்தர்களுக்கு வந்து இந்த சித்தர் தான் வழிபடணும், அந்த சித்தர் தான் வழிபடணும். சித்தர்கள் எல்லாருமே நமக்காக இருந்தவங்க, இன்னைக்கு வரைக்கும் லைவ்ல இருக்கிறவங்க. நமக்கு கண்ணுக்கு தெரியலையான விஷயம் தவிர்த்து அவங்க இங்கே தான் இருக்காங்க, எங்கேயும் போகல. நம்மளோட தான் மிங்கிளாக இருக்காங்க. நம்மளுக்கு வரக்கூடிய உலகியல் விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க, அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. எல்லாமே நமக்கு நன்மை செய்வதற்காகவே இன்று வரைக்கும் இருக்கிறவங்க தான் சித்தர்கள், மகான்கள். ஆனால் ஒருத்தரோட ஒருத்தர் சிங்க் ஆகும். நம்ம ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரி வச்சுங்களேன். இப்போ ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கும் போது அந்த குறிப்பிட்ட சித்தரை வணங்கும் போது கூடுதலான விஷயம் கிடைக்கும்.
ஸோ நம்மளுக்கான சித்தரை வணங்கும் போது நம்மளுக்கான விஷயம் நடக்கும்.
ஆமாம், இப்போ இந்த திருவண்ணாமலையில் எண்ணற்ற சித்தர்கள் மகான்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அது லைவாகவும் இருக்கிறாங்க, மறைமுகமாக இருக்கிறாங்க, அருவமாக இருக்கிறாங்க, அமானுஷமாக வராங்க போகிறாங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் இந்த பூமியே மோட்ச பூமின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த ஊரில் நான் ஒருத்தன் வரேன், சரி நிறைய சித்தர்களை பார்த்துட்டேன், டெய்லி பார்க்குறேன். ஆனால் எனக்குன்னு ஒரு அனுகூலமான ஒரு சித்தர் இருப்பார கண்டுபிடிக்கணும். அப்போ ஜாதக ரீதியாக ஒவ்வொருத்தருக்கும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள தான் சித்தர் இருப்பாங்க, வேற எங்கேயும் இல்லை.
கண்ணுக்கு தெரிவாங்களா சித்தர்கள்?
நீ கண்ணுக்கு தெரியுது இல்லை, அது உங்களுடைய இறை வழிபாட்டினுடைய விஷயம்.
கண்ணுக்கு
நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களோட ஐக்கியம் வரீங்களோ, இந்த உடலை வச்செல்லாம் பார்க்கறது சாதாரண விஷயம் அப்படிலாம் முடியாது, வாய்ப்பு இல்லை.
உணர்வோமா?
உணர தான் முடியும். அது மேம்பட்ட நிலை. எது அப்போ பூஜை புனஸ்காரன்றது ஒரு ஆரம்ப நிலை. யூகேஜி எல்கேஜி மாதிரி தான் முதல்ல நம்மளுடைய வழிபாட்டு முறையை ஒரு புகைப்படத்தை வச்சு வணங்குறது, ஒரு யாகம் செய்வது, ஒரு பூஜை செய்வது ஒரு அடிப்படை நிலை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் மாதிரி மேம்பட்ட நிலை இருக்குது. அதுதான் ஐயப்பன் கோயிலில் பார்த்தீங்கன்னா 18 படி வச்சுருப்பாங்க. படிப்படியாக மேலே போனது தான் ஒரு சில விஷயங்கள். அப்போது அந்த தன்மைன்றது மிகப்பெரிய தன்மை. அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்குமான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிறைய ஆன்மீக அன்பர்கள் தான் jeevasamathi அடையணும்னு முயற்சி பண்ணுறாங்க. எல்லாரும் கிடைச்சிருதா? கிடைக்காது. அது ஏற்கனவே விதிக்கப்பட்டது மட்டும்தான் இங்கே நடக்கும். அதனால் அதில் மாற்றம் கிடையாது. ஆனால் அதுக்கான எஃபர்ட் நம்ம கொடுக்கலாம். இப்போ ஓகே, இந்த பிறவியில் எனக்கு கடைசி பிறவின்றது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அடுத்து எனக்கு மோட்சம் இல்லாத பிறவி கிடைக்கும் போது இந்த பிறவி நான் ட்ரை பண்ணலாம், அதுக்கான முயற்சி ஈடுபடலாம், அதுக்கான வழிபாட்டு செய்யலாம், அதுக்கான நல்ல விஷயம் செய்யலாம், அதுக்கான கர்மாவை குறைக்கலாம். இங்கே எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சித்தர்களும் மகான்களும் எந்த இடத்துலையுமே ஒளிவு மறைவுன்ற விஷயத்தை வைக்கல. குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு மட்டும் அது ஒரு சில மக்கள்கிட்ட போய் கடிச்சுன்னா ஆபத்தான விஷயமா இப்போ முடிஞ்சிடும். இப்போ அபிஜித் நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருக்குது, 27, 28ஆம் நட்சத்திரம் ஒன்று உண்டு. அதை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பயன்படுத்தக்கூடாதுன்றதெல்லாம் மறைக்கப்பட்ட விஷயமா இருக்குது. இப்போ ஒரு சில மூலிகைகள்லாம் ஒரு காலத்தில் மூலிகை நம்மளோட பேசி தொடர்பு கொண்ட விஷயம்தான். எல்லா மூலிகையும் நம்மகிட்ட பேசும், எல்லா மிருகங்களுமே உயிரினங்களுமே நம்மகிட்ட பேசக்கூடிய காலம் ஒரு காலத்தை உண்டு. ஆனால் இந்த கலிகாலத்துக்கு அதெல்லாம் ஒத்து வராது, வாய்ப்பு ரொம்ப கம்மி, அது வேறு மாதிரி போட்டுடுறதுனால தான் அது ஒரு சாபமாக கொடுத்து இன்னி வரைக்கும் பேச முடியாத நிலையில் நம்ம உயிர்ப்பு தன்மையோட நம்மகிட்ட இருக்கிறோம். ஆனால் இங்கே இருக்கிற பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா இயக்கமே நம்மளோட தொடர்புடைய விஷயம்தான்.
எல்லாத்துக்கும் உயிர் இருக்குன்னு சொல்றீங்க.
எல்லாத்துக்கும் உயிர் இல்லாமல் எப்படி வளரும்?
ம்.
நீங்கள் செடி வச்சு வளருதா இல்லையா? கனி கொடுக்குதா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ நம்ம எப்படி குழந்தை பேர் கொடுக்குறோமோ அதனால தான் அது ஒரு குழந்தை பேர் கொடுக்குதா இல்லையா? ஒரு மாமரம் இருக்குது, மாமரம் கொடுக்குது இல்லை, தேங்காய் கொடுக்குது இல்லை, எல்லாமே வாழைப்பழத்துல எல்லாமே உங்களுக்கு கொடுக்குதா இல்லையா? யாருக்காக கொடுக்குது?
எல்லாத்துக்கும் செவியும் வாயும் இருக்கிறது, கட்டப்பட்டு இருக்கிறது.
எல்லாத்துக்குமே உண்டுமா, எல்லாமே பேசுவோம். நம்ம வந்து இது சொல்லுவாங்க, இன்னும் பற்றி பார்த்தீங்கன்னா புத்தருடைய தியான முறையில் வந்து முக்கியமான பங்களிப்பு பிரபஞ்சத்தோடு பேசக்கூடிய கனெக்டிவிட்டி அவங்க அதிகமாக பயன்படுத்துவாங்க. அந்த தியான முறையெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தா? நம்ம சித்தர்களும் மகாணங்கள் தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிற விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அவங்க அருவமாக பஞ்சபூதத்தையும் வெண்ணு பஞ்சபூதத்தோட மிங்கில் ஆன விஷயம் அவங்கெல்லாம். அவங்களுக்கு வந்து உடல் பொருள் ஆவில அழிவுன்றது ஒரு கிடையவே கிடையாது. அவங்க நினச்சாதான் உண்டு. அவங்க எங்கே வேணா தோணுவாங்க, எங்கே வேணா வருவாங்க, எங்கே வேணா போவாங்க. இப்போ நீங்கள் அவங்களோட கனெக்ட் ஆகணும்னு விருப்பப்படும் போது ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த யோகா அமைப்புன்றது உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். முதல் விஷயம். அதுக்கான அமைப்பு உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் ஆன்மீக டிராவலே வர முடியும். முதல் விஷயம். சரி, நான் இப்போ பாதி தூரம் கடந்து வந்துட்டேன். இன்னும் மேம்பட்ட நிலை அடையணும் போது தான் நம்ம உங்கள் பிறப்பு ஜாதகத்தினுடைய 13ஆம் நட்சத்திரத்தை இயக்குங்கன்னு சொல்ல வரோம். அந்த சித்தரை பிடித்த போது நீங்கள் இதுக்கான வழிகாட்டுதலை தருவார். இந்த ஜென்மம் இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்தை அடுத்த ஜென்மம் உங்களுக்கு வழிகாட்டு கொடுப்பார். ஐயா, நீ இதெல்லாம் செய்யும்போது உனக்கான தெய்வம் இப்படி செய்யும், இந்த உதவி செய்யும், மானுடைய வாழ்க்கைக்கு இது உதவி செய்யும், உனக்கு இல்லற வாழ்க்கைக்கு உதவி செய்யும், உன்னுடைய வேலை வாய்ப்பு உதவி செய்யும், ஆன்மீகத்தில் அடுத்த நிலைத்துக்கு போகிறதுக்கான விஷயத்தை உதவி செய்யும் அப்படின்னு குறிப்பிட்டு வச்சிருக்காங்க. யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்கு இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. ஆனால் எங்கே பிரச்சனை வரும்னா உங்களுடைய கர்ம அளவீடுன்னு ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் என்னென்ன பிராப்தங்க இந்த ஜென்மத்தை இந்த உலகத்தை பிறக்கும் போது வாங்கிட்டு வந்தீங்களா வரம், அந்த வரத்தை முதல்ல பார்த்தோம். என்னுடைய கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நான் எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்தேன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கான விஷயம் தெரிஞ்சுட்டு அதை ஒன்று நல்ல கர்மாவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே பயணம் பண்ணுங்க. துன்பமான விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க, மனுஷனாக பிறந்தா தவறு செய்வான் இல்லையா? அதை குறைக்கிறதுக்கான விஷயங்களையும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நெறிமுறையோடு கடைப்பிடிச்சிங்கன்னா அதான் சொல்லுவாங்க, ஆலயம் தொழுவது சாலம் ஒன்றுன்னா. காலையில் இருந்த உடனே எந்த கோவிலும் எந்த தெய்வமும் ஒரு தெய்வத்தை வழிபடுங்க. முதல்ல அந்த சிஸ்டமேட்டிக்காக உங்களுக்குள்ள வந்துடணும். அப்போது எல்லா sivan கோயில்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் மகான் jeevasamathi அடைஞ்சிருப்பாங்க. jeevasamathi இல்லாமல் இங்கே sivan கோயில் கிடையாது. முதல் விஷயம். நீங்கள் இந்த பெருமாள் கோயிலுக்கு sivan கோயிலுக்கு வித்தியாசமே தெரியும். பெருமாள் வேறு மாதிரி சுகபோகமாக இருக்கக்கூடிய தெய்வமாக இருப்பார், ரொம்ப ஜாலியான கிரகம், அவர் பயங்கரமாக இருப்பார். இவர் மோட்சத்தை தரக்கூடிய கிரகம் எப்பவுமே அந்த வந்து இவர் காலபைரவர் எல்லாத்தையும் அழித்து உன்னை சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி அந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தி அதுக்கப்புறம் தான் அந்த மோட்ச லோகத்துக்கு கூட்டின்னு போகக்கூடிய தெய்வம் தான் சிவபெருமான். அப்போ sivan கோயில் எல்லாருமே சித்தர்கள் மகான்கள் அங்கே மறைஞ்ச பின்னாடி தான் அங்கே sivan கோயிலை எழுப்புவாங்க. அப்போது அந்த sivan உக்கும் அதான் முதல் சித்தர் நம்மளுக்கு யார் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் தான் நம்மளுக்கு முதல் சித்தர். ஆதி தான் அவன் தான் முதல்ல. ஆதின்னா யாருன்னா சிவபெருமான் தான். அப்போ அந்த வழிபாட்டில் முதல் சித்தராக வரக்கூடியவர் சிவபெருமான்.
அது ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்போ 18 சித்தர்கள் தாண்டி நிறைய சித்தர்கள் மகான்கள் இருக்காங்க. அப்போ உங்களுக்கான விஷயம் இங்கே எல்லாமே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தருக்குமே உண்டு. என்னதான் நீங்கள் தாயா புள்ளியாக இருந்தால் வயிறு வாங்கி வேறன்ற மாதிரி நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தனியாக ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிடும். யாராக இருந்தாலும் சரி, அதில் எதுவுமே பண்ண முடியாது. அப்போ எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை தேர்ந்தெடுத்து அது பின்பற்றி நடக்கும்போது வாழ்க்கையில் நன்மையான விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அது கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து தான் நீங்கள் தான் சுயமாக வந்து ஆய்வு பண்ணி பார்க்கணும்.
கண்டிப்பா. இப்ப சித்தர்கள்னு சொல்லும்போது சித்தர்களுக்கான மந்திரங்கள் சொல்லுவாங்க.
இல்லை பொதுவாக இப்போ நாங்கள் சொல்ல வர்றது இங்கே இப்போ அடித்தட்டு மக்களுக்காக தான் நம்ம நிறைய விஷயம் பேசுகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் ஒரு சில மந்திரங்கள் உண்டு. நம்மளுக்கு அது வந்து சமஸ்கிருதம் நம்மளுக்கு அதிகமாக கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறதால நிறைய பேருக்கு வராது.
வராது.
நான் அதனால் பெரும்பாலும் மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், அந்த சித்தருடைய மகானுடைய பேரை சொல்லுங்கள் போதும், மானசி பேர் மட்டும் சொல்லுங்கள் போதும், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு கனெக்ட் ஆக போகிறாரு.
அவங்க பேரை மட்டும் சொன்னா போதும். ஓகே. ம்.
மந்திரம் அப்படின்றது ஒரு இணைப்பு, உங்களை கம்யூனிகேட் பண்ணுற விஷயம். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாரணம் பண்ண பண்ண ஒரு ஸ்டேஜில் மந்திரம் உங்களுக்கு வராது, நின்று போயிடும். அந்த அமைதியான நிலை தான் தியான நிலை. இங்கே பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து நீங்கள் தீபாராதனை பண்ண பண்ண எல்லாம் கவனிக்கலாம். இயல்பாகவே எல்லாருக்குமே தீபாராதனை பண்ண ஒரு செகண்ட் நம்ம கண்ணு மூடிடுவோம், இயல்பாகவே மூடிடுவோம்.
ஆமா.
நீங்கள் தெரிஞ்சே தெரியாமல் அந்த ஒரு செகண்ட் மூடுறீங்கல்ல, அந்த ஒரு செகண்டை தான் அந்த தியானத்துக்கான நிலை. அப்போ வேற எந்த விஷயத்தையுமே உங்கள் மைண்டில் இருக்காது, அந்த ஒரே சிந்தனை மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரே சிந்தனை வரத்துக்கு ஒரு வழிமுறை தான் மந்திரங்கள் ஜபித்தல், யாகம் பண்ணுதல். ஒரே விஷயம் சாண்டிங் பண்ண பண்ண என்ன ஆகும், மனசு ஒரு இடத்துல வந்து வெறுமையாடி நின்றுடும், ஸ்டாப் ஆகிடும், மந்திரங்கள் வராது. அப்போ அதுதான் நிலை. அந்த நிலைக்குள்ள ஒரு மனுஷன் போகிறதுக்காக தான் நம்ம இறை வழிபாட்டை ஊக்கம் பண்ணுறோம். ஓகே, கோயிலுக்கு போங்க. அப்போ ஏன் கோயிலுக்கு போக சொல்கிறோம்? சித்தர்களும் மகான்களும் உங்களுக்கான வைப்ரேஷனை அவங்க பல ஆண்டு காலமாக தவம் புரிந்து இந்த வரத்தை வாங்கி வச்சு அந்த சக்தியை அந்த கோயில்களை வச்சுருக்காங்க. அப்போ அந்த உள்ள என்ட்ராகக்கூடிய எல்லா மனுஷனுக்கும் அந்த பிரபஞ்ச சக்தி ஏங்கி அவனுடைய கெட்ட கர்மாவை வெளியே அமிச்சிரும், நெகட்டிவ் விஷயம் முதல்ல வச்சிரும். அப்போ பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்குள்ளே இயங்க ஆரம்பிக்கும். உங்கள் ஆறா வந்து தூய்மை அடையும். உங்கள் ஆறாவை தூய்மை அடையக்கூடிய விஷயம் தான் சித்தர்கள். ஒரு சில சித்தரை மகானை பார்த்தோம்னா நம்ம பரவச நிலை அடைஞ்சிருவோம். அவரை பார்த்தா போதும் காத்து நிற்போம். ஐயா அவருடைய கண் பார்வை படாதா, அவருடைய அருட்பார்வை படாதான்னு சொல்லிட்டு காத்து நிற்போம். இப்போ சிவபெருமான உண்மையான sivan இப்போ பார்த்தீங்கன்னா அரை கண்ணை மூடி வச்சுருந்தா அமைதியாக தியானம் பண்ணியிருப்பார். இப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானும் அங்கே தியானம் தான் பண்ணியிருக்காரு. எல்லாருமே முக்கியமான தெய்வங்கள், நீங்கள் எந்த தெய்வம் பார்த்தாலும் தியானத்தின் மூலியமாக தான் எல்லாத்தையுமே வரக்கூடிய விஷயம் உண்டு. இறைவனுக்கே அந்த நிலை தான். அப்போது சித்தர்களும் மகான்களும் நீங்கள் மனமுருகி அவருக்கு மந்திரங்கள் தெரிஞ்சாலும் தெரியவில்லைனாலும் சித்தனே போற்றி அந்த வார்த்தைகளை அவருடைய யாருக்குமே இயற்பெயர் கிடையாது. இங்கே நம்ம சொல்கிற ஒருத்தர் சித்தர் சொல்கிறோம் இல்லையா, யாருக்குமே இயற்பெயர் யாருக்குமே தெரியாது. வழக்காடு பெயர்கள். அவர் ஒரு விஷயத்தை செஞ்சிருப்பார், அதை வச்சே அந்த ஊரில் அந்த பகுதி மக்கள் அழைச்சிருப்பாங்க தவிர்த்து எந்த சித்தருக்குமே உண்மையான பெயர்கள் கிடையாது. அதனால் அந்த சித்தர் பெயர் இப்போ நம்ம சொல்கிறோம், ஒரு சித்தரை சொல்கிறோம்னா அந்த சித்தருடைய மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் உச்சரிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டி வருவாருன்னா கொஞ்சம் நாளாகும். உடனே எடுத்த உடனே சேர்ந்து கனெக்ட் ஆகணும்னு சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுற விஷயத்தை தான் உடனே கொடுத்துருவார். இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், அந்த 13 நட்சத்திரம் இயக்கி இதுதான்ப்பா உங்கள் தெய்வம் உங்கள் சித்தர்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர்கிட்ட போய் ஒரு பௌர்ணமி நாளையில் ஒரே ஒரு அகலவிளக்கு போட்டு ஒரு மனதார வேண்டும் போது உங்களுக்கான நல்ல விஷயத்தை, பாசிட்டிவ் விஷயத்தை முதல்ல உள்ள வர வைப்பார். நம்மளுக்கு அதான் வேணும், நெகட்டிவ் விஷயமா தேவையில்லை. அட்லீஸ்ட் நான் என்ன சொல்லுறேன்னா, நல்லது நடக்குதோ இல்லையோ, துன்பமான விஷயங்கள் நடக்காமல் இருந்தாமே வாழ்க்கையில் வந்து ஒருத்தர் மேம்பட்ட நிலைக்கு அடைஞ்சிருவான். நம்மளுக்கு அதுதான் வேணும். அதுக்கு வழிகாட்டுறது தான் குருமார்களும் சித்தர்களும் மகான்களும் தொடர்பு வச்சுன்னு சொல்கிறது காரணம், நீங்கள் எந்த மதமாக, நாங்கள் மதத்தை பற்றி பேசவே இல்லை, அது மார்க்கு முறைன்னு வச்சுக்கோங்களேன். யாராக இருந்தாலும் உங்களுடைய அந்த தெய்வ வழிபாட்டு முறையில் உறுதியாக இருங்க. நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருக்கிறீங்களா, தெளிவாக இருங்க. மேரி மாதாவை கும்பிட்றீங்களா, இயேசுநாதை கும்பிட்றீங்களா, பிடிச்ச பிடியாக இருங்க. நபிகள் நாயகத்தை கும்பிட்றீங்களா, பிடிச்ச பிடியாக இருங்க. இதில் தெய்வத்துக்குள்ளே எந்த மாறுபட்ட கருத்தும் எங்கேயுமே கிடையாது. மனிதன் தான் தெய்வத்தை வச்சு ஒரு சில விளையாட்டை விளையாட தவிர தெய்வங்களுக்குள்ளே எந்த பாகுபாடும் இல்லை. அதனால் எந்த தெய்வம் இருந்தாலும் உறுதியாக ஒரே மனநிலையில் அவர் தொடர்ந்து பயணிக்கும் போது உங்கள் கர்ம வினையை குறைப்பார். இங்கே எல்லாருக்குமே பிரச்சனை என்னன்னா கர்ம வினை தான். நான் இந்த தெய்வத்தை எதுவுமே தப்பு பண்ணல, நான் ஏன் அனுபவிக்கணும்னா சென்ற பிறவியுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. அதுக்கு தான் சித்தர்களை மகான என்ன பண்ணாங்க, பிறவா நிலை வேண்டும் இறைவா என்ன இதோடு இது முடிச்சிருப்பா கதைன்னு சொல்லிட்டு ஏன் போய் உட்காந்தான். அவனுக்கு தெரியும் அடுத்தடுத்த நிலைக்கு போகும்போது இதே துன்பத்தை நம்ம இன்னொரு பிறவியில் வேற விதத்தில் போய் அனுபவிக்க தான் போகிறோம், அது இதோடு என் கதையை முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தான் போய் இறைவன்ட்ட போய் நிற்கிறான். அப்போ நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணுறோம், இந்த கர்மாவை குறைக்கிறதுக்கான வழிகாட்டி யாராவது ஒரு சித்தரை பிடிச்சியாங்க, ஒரு மகானை பிடிச்சியாங்க, ஃபாலோவராக இருங்க, ஒரு குருமாவை தேடி போங்க, அந்த குருவுடைய உபதேசத்தை கேளுங்க. அப்போ உங்கள் ஆன்மாவை சுத்தப்படுத்தக்கூடிய செயலை தான் குருமார்கள் செய்வார்கள். அவங்களுக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. உன்னை தூய்மைப்படுத்தி அந்த பிரபஞ்சத்தோட இறைவனோட கனப்பட்ட விஷயம்தான் அங்கே குருமார்கள் செய்யக்கூடிய விஷயம். அந்த குருமார்கள் அந்த உங்களுக்கு நல்லபடியாக உண்மையிலே உங்களுக்கு ஒரு குரு அமைச்சிட்டாருன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீ கடந்து வந்துடலாம்.
கண்டிப்பா
அதை நம்ம ஜாதக ரீதியாக சொல்ல வரோம். ஐயா உங்களுக்குன்னே ஒரு சித்தர் இருக்கார், அந்த சித்தரை போய் பிடிங்க, மற்ற சித்தரெல்லாம் வணங்குங்க, ஆனால் இவர் கொஞ்சம் இறுக பிடிங்க, அப்போ உங்களை தூக்கி விடுவாரா? நிச்சயமாக தூக்கி உங்களுக்கு காப்பாற்றுவார் தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா சித்தர்களை பத்தின ஒரு சிறப்பான தெளிவான விஷயத்த சொன்னீங்க. நன்றியா, தொடர்ந்து பேசலாம்.
நன்றி மாணவர்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand. The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.